ZenMart வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். கண்டிப்பாக நம்ம ஜென்மார்ட்டுடைய ஃபர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ் ஷோரூமில் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பிரான்ச் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுக்கா ஈச்சம்பட்டி அங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ அதில் அட்சய குழுக்கள் பாகம் இரண்டினுடைய இரண்டாம் மாத குழுக்களாக 7 நபர்களுக்கு வந்து 1.5 கிராம் தோடு வந்து நம்ம குழுக்களாக வந்து பண்ணியிருந்தோம். 7 நபர்கள் செலக்ட் ஆயிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நபராக A2357 V Nithilan son of Velmurugan, இவங்க பார்த்தீங்கன்னா சதாசிவபுரம், சேலம் டிஸ்ட்ரிக்ட் தான். அவங்களுக்கு வந்து இந்த சரியாக 2 மாதம் பணம் கட்டியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த 1.5 கிராம் மோதிரம் வந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ண வந்திருக்கோம். நேரடியாக அவங்கக்கிட்ட கொடுக்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
உங்களுக்கு குழுக்களில் ஜென்மார்ட்டில் குழுக்களில் இருந்த இந்த 1.5 கிராம் தோடு இது. ஸோ நீங்கள் வந்து சரியாக 2 மாதம் பணம் கட்டிருக்கிறீங்க. இந்த ப்ரைஸ் விழுந்ததுக்கு என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி சீட்டு போட்டிருக்கீங்களா? இதுதான் ஃபஸ்ட் டைமா?
இப்போ தான் சார் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன்.
ஃபஸ்ட் டைம்.
ரெண்டாவது ஹாப்பியாக இருக்குது.
ஹாப்பியாக இருக்குங்களா?
ரெண்டாவது விழுந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரிங்க மேடம், வாழ்த்துக்கள். இதோட நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலன்னா ஸோ அடுத்தடுத்த குழுக்கள் உங்களுக்கு அடுத்தடுத்த பேட்சில் வந்து ரெடியாக இருக்குது. அதையும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சில நபருக்கு வந்து இன்னும் டவுட்டாக கேட்டிருப்பாங்க, அவங்கக்கிட்ட இந்த ப்ரைஸை காட்டி சொல்லுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டினியூவாக நீங்கள் வந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து ஜென்மார்ட்டுக்கு தொடர்ச்சியாக தேவை.
ஓகேங்க sir.
உங்கள் ப்ரைஸை வாங்கிக்கோங்க.
Thank you.
Thank you.
Thank you sir.